கங்காதேவி மற்றும் சந்தனுவுக்கு பிறந்த முதல் குழந்தையை கங்காதேவி கங்கை நீரில் வீசினார். இதை கண்ட சந்தனு அதிர்ச்சி அடைந்தார். ஆனால் அவர் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட நிபந்தனைகள் நினைவுக்கு வர எந்த எதிர்ப்பு தெரிவிக்காமல் அமைதியாக இருந்தார். இதேபோல் தொடர்ந்து ஏழு குழந்தைகளையும் கங்காதேவி கங்கையில் வீசினார். இறுதியாக எட்டாவது குழந்தை பிறந்தபோது சந்தனுவுக்கு பயம் ஏற்பட்டது. இந்த குழந்தையையும் கங்கை நீரில் வீசிவிடுவாளோ என்று எண்ணிய அவர் சகிக்க முடியாமல், நீ யார்? ஏன் இப்படி செய்கிறாய்? இந்த குழந்தையாவது உயிரோடே இருக்க விடு என்று கேட்டார். அதற்கு கங்காதேவி, மன்னா, இந்த குழந்தையை நான் கொல்ல மாட்டேன். ஆனால் நீ என்னிடம் யார் என்று கேட்டுவிட்டதால் இனி நான் உன்னுடன் வாழ முடியாது என்று கூறினார். போகும் முன் அவர் தனது உண்மையான அடையாளத்தை வெளிப்படுத்தினார். நான் ஜங்கு மகரிஷியின் மகள் கங்காதேவி. நமக்கு பிறந்த குழந்தைகள் புகழ்பெற்ற எட்டு வசுக்கள். அவர்கள் முனிவர் வசிஷ்டரின் சாபத்தால் மனிதர்களாக பிறந்தனர். அவர்கள் தங்களை தந்தையாக உம்மையும் தாயாக என்னையும் அடைய விரும்பினார்கள். இப்பொழுது அவர்கள் சாபத்திலிருந்து விடுபட்டு விட்டார்கள். எட்டாவது மகனான இவன் பெரிய மகானாக விளங்குவான். இதனால் என் கடமை முடிந்தது. இப்பொழுது எனக்கு அனுமதி தாருங்கள் என்று கூறினார்.